சில காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், உபவாசம் இருப்போம். ஆனா அது நடக்காத உடனே நம்ம நடக்கும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தை போட்டு நிறைய பிளான் பண்ணுவோம். ஆனா அது நடக்கல அப்படின்னு உடனே நம்ம நிறைய பேர் கவலைப்படுறோம். ஆனா ஒன்று நீங்கள் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு என்று ஆண்டவர் ஒன்றை வைத்திருப்பாரானால் அது கண்டிப்பா உங்களுக்கு தான் அது கிடைக்கும். அது உங்களை விட்டு வேற ஒருத்தருடைய கையிலையும் போகாது. அப்படி ஒன்று நீங்கள் அவ்வளவு ஜெபம் பண்ணியும் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதை குறித்து ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் துக்கப்படக்கூடாது. நீங்க என்னதான் படணும் அப்படின்னா சந்தோஷம்தான் படணும். ஏன் அப்படின்னா கர்த்தர் ஏசேக்க உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கல, ஆண்டவர் சித்னாவையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ரகபோத்தை கொடுக்கணும்னு கர்த்தர் நினைச்சிருக்கிற அந்த ஒரே காரணத்திற்காக மட்டும்தான் அது நமக்கு கிடைக்காம போயிருச்சு.